தமிழ்நாட்டு எம்பிக்கள்லாம் கேன்டீனில் தான் இருக்க போகிறாங்க அப்படின்லாம் தேர்தல் ரிசல்ட் வந்தப்ப பாஜக காரங்க அவங்க ஆதரவாளர்கள்லாம் பேசினாங்க. ஆனால் ஒரே மாசத்துல ரெண்டாவதாக பாஜகவோட மிக மோசமான சட்டத்தை, ஒரு நடவடிக்கையை தடுத்து நிறுத்தி இருக்குது இன்னைக்கு எதிர்க்கட்சிகள். அது என்ன அப்படிங்கிறது தான் விரிவாக பார்க்க போகிறோம்.
Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நரேந்திர modi அரசாங்கம் ஒரு புதிய முறையை கொண்டு வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, lateralentry முறையில் தனியார் துறையில் இருக்கக்கூடிய சிஇஓக்கள், பெரிய அதிகாரிகள் இவங்கெல்லாம் கூட IAS அதிகாரிகளா அரசு துறைக்கு வரலாம், அரசு துறை பணிகளை செய்யலாம், அதுக்கு சில தேர்வுகள் மூலமா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்தின் மூலமா இவங்க எடுத்த அதிகாரிகள் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேருக்கு மேல எடுத்தாங்க. அதுல முப்பத்தஞ்சு பேருக்கு மேல தனியார் துறையில முக்கியமான பொறுப்புகள் இருந்தவங்க அப்படியே இந்திய அரசாங்கத்துடைய முக்கியமான பொறுப்புகளுக்கு வந்தாங்க. குறிப்பா இந்த பதவி இவங்கெல்லாம் எந்த பதவிகளுக்கு வருவாங்க அப்படின்னா, பொதுத்துறை நிறுவனங்களுடைய தலைமை பதவிகளுக்கு, அடுத்து ஒன்றிய துறை அமைச்சகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு செயலாளர், இணை செயலாளர் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுடைய இயக்குநர்கள், இந்த மாதிரியான பதவிகளுக்கு தான் வருவாங்க. இது வந்து அன்னைக்கும் தீவிரமாக எதிர்ப்பை சந்திச்சது, இன்னைக்கும் தீவிரமா எதிர்ப்பை சந்திக்குது. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து செயலர்கள், அது இல்லாம துணை செயலர்கள், இயக்குநர்கள் அந்த கேட்டகரியில ஒரு முப்பத்தஞ்சு பேர் அப்படின்னு நாற்பத்தஞ்சு பேரை வந்து lateralentry மூலமா யூபிஎஸ்சியில எடுக்கிறதுக்கு விளம்பரத்தை கொடுத்துருக்காங்க. இது ஏன் தீவிரமா எதிர்க்கப்படுது அப்படின்னா, இந்த விளம்பரங்கள்ல இடஒதுக்கீடு இல்லை. இந்த அதிகாரிகள்ல கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு அதிகாரிகள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு பழங்குடி சமூகங்கள்ல இருந்து வந்திருக்கணும். ஆனா அதற்கான எந்த இடஒதுக்கீடும் இதற்கான விளம்பரங்களை கொடுக்கப்படாம நேரடியாக இந்த அதிகாரிகள் எடுக்கப்பட போறாங்க. இப்படி எடுக்கக்கூடிய இந்த அதிகாரிகள் பல்வேறு வகையிலான அரசு நிர்வாகத்தை கூட தனியார் நிறுவனங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுடைய சார்பில் இயங்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு இருக்கு. சமீபத்தில் பங்குச்சந்தை ஊழல்ல இந்தியாவுடைய செபி தலைவரே தப்பு பண்ணியிருக்காரு, அதானியுடைய நிறுவனத்துடைய பங்குகளை அதுவும் ஷெல் கம்பெனிகளுடைய நிறுவனங்கள்ல அவங்க முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஹிண்டன்பர்க் வச்சது. அது கூட இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவில் விவாதமா மாறிச்சு. இந்தியாவில் செபிக்கு இந்த மாதிரி தனியார் துறையிலிருந்து வந்து தலைவரான முதல் தலைவர் மாதாவி பூரி பூச் அப்படிங்கிற இப்ப இருக்கக்கூடிய அந்த தலைவர், அவங்க மீது தான் ஹிண்டன்பர்க் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. ஆக இந்த lateralentry முறையில தனியார் துறையை சேர்ந்த சிஇஓக்கள் பெரிய பொறுப்புல இருக்கிறவர்கள் வர்றதன் மூலமாக தனியார் நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ஹிண்டன்பர்க் அறிக்கையின் மூலமா ஏற்கனவே செபி தலைவர் விஷயத்துல நிரூபணமான பிறகும் இந்த விளம்பரத்தை யூபிஎஸ்சி கொடுத்திருக்கு. இடஒதுக்கீடு முறை முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவில் ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட அறுநூறுல இருந்து ஆயிரம் சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் எடுக்கப்படுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பத்து லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் எழுதுறாங்க. இந்தியா முழுக்கவே வந்து டெல்லியில இருந்து நம்ம அண்ணா நகர் வரைக்கும் யூபிஎஸ்சி படிக்கிறதுக்குன்னே லட்சக்கணக்கான மாணவர்கள் கல்லூரி காலத்திற்கு பிறகு தீவிர பயிற்சிகள்ல தங்களுடைய எதிர்காலத்தை அடகு வச்சு பயிற்சியில இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலையின்மையின் விகிதம் இந்தியாவில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சூழல்ல கூட ஏற்கனவே தனியார் துறைகள்ல பெரிய பொறுப்புகள் இருக்கிறவங்களை இந்த மாதிரி லட்சக்கணக்கான மாணவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய யூபிஎஸ்சி துறைகளுக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறது புதிய இளைஞர்களுக்கு இந்த மாதிரி IAS மாதிரியான பதவிகளுக்கு போகிறதையும் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்காத இந்த modi அரசாங்கம் ஏற்கனவே அரசு துறையில இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை கூட பறிக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் எழுது. தனியார் நிறுவனங்கள்ல பெரிய பொறுப்புகள்ல இருக்கிறவங்க பெரும்பாலும் வந்து ஐஐடி, ஐஐஎம் மாதிரியான நிறுவனங்கள்ல படிச்சுட்டு வரக்கூடியவங்க தான். அங்க ஏற்கனவே இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடோ அமுல்படுத்தப்படுறதில்லை அப்படிங்கிற போராட்டம் தமிழ்நாட்டில் நீண்ட காலமாகவே நடந்துட்டு இருக்கு. பெரிய கல்வி நிறுவனங்களை படிச்சுட்டு தனியார் துறைகளில் நல்ல வேலையில இருக்கக்கூடிய அவங்க இடஒதுக்கீடு இல்லாம நேரடியாக அரசு துறைகளுக்கு எடுக்கப்படுறதும், இந்தியா முழுக்க கிராமப்புறங்கள்ல இருந்து நகர்ப்புறங்கள்ல இருந்து பல்வேறு நடுத்தர வர்க்க பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு பழங்குடி மாணவர்கள், ஏழை மாணவர்கள் வந்து எதிர்காலத்தை நோக்கி படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய யூபிஎஸ்சியில எண்ணிக்கையை குறைக்கிற வேலையும் பார்க்கறாங்க. ஏற்கனவே நீட் தேர்வு மூலமா இவங்க வந்து இந்தியாவில் கிராமப்புற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு மாணவர்களுடைய மருத்துவ கனவுக்கு எதிரான சதிகளை செஞ்சாங்க. இன்னைக்கு யூபிஎஸ்சிக்கான சதிகளை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செஞ்சாங்க. அது தப்பு அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு. அது நிரூபணமான பிறகும் அதே தவற திரும்ப செய்யறதுக்கான விளம்பரத்தை கொடுத்திருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக இவங்க வந்து அரசு நிறுவனங்களை rss மையப்படுத்துற வேலையும் இடஒதுக்கீடற்ற தன்மையை உருவாக்குறதும் நிகழ்த்திக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே சைனிக் ஸ்கூல்னு சொல்லக்கூடிய ராணுவ பள்ளிகளை rss மையப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ராணுவ பள்ளிகள் அப்படிங்கிறது rss காரங்களால தான் நடத்தப்படுது. அதே மாதிரி சட்ட திருத்தத்தின் வழியாகவே இவங்களுக்கு சாதகமான ஒருத்தரை தேர்தல் ஆணையராக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கான குழுவுல இருந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை எடுத்துட்டு தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையரை நியமிச்சு இவங்க தேர்தலை சந்திச்சு அதுல அஞ்சு கோடி வாக்குகள் இன்னும் சர்ச்சையாக இருக்கிறதையும் நாம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்த திட்டத்துல செபி தலைவர் தவறு செஞ்சிருக்குது, இன்னைக்கு விசாரணையில இருக்குது. அடுத்த கட்டமா rss காரர்களை அரசு பணிகளுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறத வெளிப்படையாக அறிவித்து விட்டு நாற்பத்தஞ்சு பேரை நாங்க லேட்டர் என்ட்ரியில் எடுக்கிறோம் அப்படிங்கிற முறையில இவங்க இன்னைக்கு எடுக்கிறாங்க. இதுவும் rss காரர்களால தான் நிரப்பப்படும். ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்துல, உத்தரகாண்ட்ல பல்வேறு அரசு பணிகள்ல தேர்வை அறிவித்து விட்டு தேர்வர்களுக்கு தேர்வு மையங்களோ தேர்வு தேதியோ சொல்லாம rss காரர்களை நியமிச்ச வரலாறும் இவர்களுக்கு இருக்கு. அதே தான் இந்த நாற்பத்தஞ்சு பேர்லையும் நடக்க போகுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம், ஆர்ஜேடி இப்படி பல கட்சிகள் வந்து எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. சமூக நீதிக்காக இந்தியா முழுக்க குரல் கொடுக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பஸ்வானே இதை வந்து எதிர்க்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு சமூக நீதி சூறையாடலை உயர் பதவிகள்ல இவங்க வந்து விளக்குறாங்க. இந்த உயர் பதவிகளுக்கு இடஒதுக்கீடு அது லேட்டர் என்ட்ரியா எடுக்கிறோம் அப்படிங்கிற வகையில இந்த வேலைக்கு ஒரு பிற்படுத்தப்பட்டவர் அப்ளை பண்ணோம்னாலே ஏற்கனவே அவர் வந்து கிரிமி லேயர் கேட்டகரியில இருக்கிறாரு, அதனால இவருக்கு reservation கிடையாதுன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அப்படி இருந்தும் இவங்க இந்த வேலை வாய்ப்புல ரிசர்வேஷனே இல்லாம அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு அதிகாரிகள்ல இருபத்தஞ்சு பேர் ரிசர்வேஷன்ல வந்திருக்க வேண்டியதை முழுமையா தடுத்து கொண்டு வந்திருக்காங்க. modi அரசாங்கம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அரசு நிறுவனங்களை rss மையப்படுத்துற வேலையை பல்வேறு வழிகளில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சைனீஸ் ஸ்கூல்ல இருந்து இந்த IAS அதிகாரிகள் வரைக்குமான இந்த மொத்த லிஸ்ட்லயுமே நம்மளால பார்க்க முடியுது. இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது பலவீனமாக இருந்து இருக்கிற பொழுதும் தங்களுடைய அஜெண்டாக்களை நிறைவேற்றுறதுல அவங்க தெளிவாக தான் முன்ன வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவாகவே தெரியுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த பத்து ஆண்டுகள்ல பல பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்களுக்கு விற்பனை செஞ்சாங்க. இப்ப பொதுத்துறை நிறுவனங்களுடைய இயக்குநர்களும் தனியார் நிறுவன அதிகாரிகள் வரப்போறாங்க. இது இந்தியாவில் பொதுத்துறை நிறுவனங்களுடைய எதிர்காலத்தையும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குள்ளாக்கும். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் இந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை ஒவ்வொன்றாக பறிக்கிற வேலையை திட்டமிட்டு படிப்படியாக இந்த modi அரசாங்கம் பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெல்ல தெளிவாகவே தெரியுது. இன்னும் மீதம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா இவங்க என்னென்ன நடவடிக்கைகள்லாம் ஈடுபட போறாங்க அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியல. கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் தங்களுடைய நலன்களை தாண்டி தங்களுக்கு வாக்களித்த மக்களுடைய நலன்கள் குறித்து எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்காத நபர்களாக தான் இருக்கிறாங்க. ஆனா தொடர்ச்சியாக ப எதிர்க்கட்சிகளுடைய வலுவான போராட்டங்களால இவங்களுடைய பல்வேறு நடவடிக்கைகள் தடுக்கப்பட்டிருக்கு. வக்பு வாரிய சட்ட திருத்தம் வந்து இன்னைக்கு பா பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு போயிருக்கு. அதே மாதிரியான எதிர்ப்புகளும் தொடர்ச்சியாக இவங்களுக்கு வந்துகிட்டு இருக்குது.
வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புன மாதிரியே இன்னைக்கு லேட்டர் என்ட்ரியில ரெண்டாவதா இவங்க தேர்வு செய்ய இருந்த இந்த நாற்பத்தஞ்சு பேர் எடுக்கிறத எதிர்க்கட்சிகள் தடுத்து நிறுத்தியிருக்கு. இதுக்கு அப்புறம் இவங்க வேற என்னதான் திட்டமிடுறாங்க, அதை வந்து எப்படி எதிர்க்கட்சிகள் எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிறதும் நாம பார்க்கலாம்.
இது போன்ற பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.